ஒருவேளை நாச்சியார் அண்ணி துளசி கிட்ட பாண்டிய கட்டிக்கணும்னு சொல்லிட்டா? இந்த செண்பகம் அண்ணியோட நடவடிக்கைலாம் பார்த்தா நாச்சியார் அன்னிக்கு முன்னாடி நல்லவங்க மாதிரி காட்டிக்கிட்டு துளசிக்கு நல்லது பண்ற மாதிரி பண்ணி இந்த மாதிரி பிளான் பண்றாங்களோன்னு தோணுது. சின்ன தம்பி யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றாங்கிற விஷயத்த துளசியால ஏத்துக்க முடியல. துளசிக்கு சின்ன தம்பி மேலதான் கண்ணு. ஆனா அவ எப்படியாச்சும் சின்ன தம்பிய மிரட்டியே காரியத்தை சாதிச்சிருவா. அதுக்கு முன்னாடி நாச்சியாராகி சொத்தையும் ஆட்டையை போட பாக்குறா. நான் சித்தரை பார்த்து பேசிட்டு நல்ல செய்தியோட தான் வந்திருக்கேன். அவர் என்ன சொன்னாரு, உங்க பேத்தி துளசிக்கு மறு கல்யாணம் கண்டிப்பா நடக்குமா, அவளுக்கு ரெண்டாம் தாலி தான் நிலைக்குமா. துளசியோட ஜாதகத்தை பார்த்துட்டு சித்தர் அப்படிதான் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம வர பதினஞ்சாம் தேதி துளசி வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்லது நடக்குமா. அம்மா, துளசி நாச்சியார் ஆக போறாங்கிற விஷயத்த கேள்விப்பட்ட உடனே நான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன். நாச்சியார் ஆகணுங்கிறது உங்களோட பல வருஷ கனவு. ஆனா அத நேத்து வந்தவ எவ்வளவு ஒருத்தி தட்டி பறிக்கிறாங்க போது அது எப்படி உங்களால ஏத்துக்க முடியும்? எங்க ஜமீனோட பாரம்பரியம் என்ன, கௌரவம் என்ன, இத பத்திலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கிட்டு திருப்பி கட்ட முடியாத ஒருத்திய மருமகளாக்கி இப்போ நாச்சியாராக்க போறானா அவ்வளவு லேசுல நான் விட்டுருவேனா? இந்த தாலியை வச்சு என்னமா பண்ணணும்? வர பதினஞ்சாம் தேதி அபிராமி குடும்பத்தோட கோயில தான் இருப்பா. அப்போ துளசி கழுத்துல இந்த தாலி ஏறணும். என்ன பவானி, இது உனக்கு இன்ப அதிர்ச்சியா தானே இருக்கணும். உனக்கு துளசி மேல ஒரு கண்ணுன்னு எனக்கு தெரியும். நாச்சியாரம்மா, கும்பத்தை பத்திரமா வாங்கி பூஜை ரூம்ல வைங்க. துளசி வா, வந்து வாங்கு. நாளைக்கு நீ தானே ஊர்வலமா கும்பத்தை எடுத்துட்டு போகணும். இது என்னது நாச்சியாரம்மா ஊர்ல இல்லாத பழக்கத்தெல்லாம் கொண்டு வராங்க.